அனைவருக்கும் வணக்கம். ஒரு கதை ஒன்றை பார்க்கலாம். அழகான சிற்றூர். இங்கு விழாக்களுக்கு பஞ்சமே இல்லை. அப்படிப்பட்ட அந்த ஊரில் புரட்டாசி மாதம் செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் திருவிழா மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே முந்தைய நாள் முதலாகவே ஒலிபெருக்கிகள் இனிய பாடல்களை இசைத்தவாறு இருக்கின்றன. வண்ண வண்ண விளக்குகள் கண்ணை கவரும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் வாழை நடப்பட்டிருக்கின்றன. மாலை அலங்காரங்கள், தோரணங்கள் என அனைத்தும் மனதை கொள்ளையிடக்கூடிய வகையில அந்த ஊரானது அமைந்திருக்கிறது. இப்பொழுது பள்ளிகளுக்கு வேற இரண்டு நாள் விடுமுறை. இந்த நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான கல்லூரியினுடைய பேராசிரியர் சொற்பொழிவு ஆற்றி வருகிறார். அவர் சொற்பொழிவு ஆற்றக்கூடிய இந்த நேரத்தில் சொற்பொழிவு என்பதனால் அங்கு நான்கைந்து பெரியவர்களும் குழந்தைகளும் மட்டும்தான் இருக்கிறாங்க. குழந்தைகள் ஆங்காங்கு கூடி விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது காலை முதலே பல்வேறு நிகழ்ச்சிகள், அதாவது வில்லிசை, சாமி ஊர்வலம் என்று இருந்த காரணத்தினால் பெண்கள் எல்லாம் வீட்டில் உள்ள வேலையை கவனிக்கிறதுக்காக போயிட்டாங்க. ஏனென்றால் அடுத்து மாலையில் சொற்பொழிவு முடிந்ததற்கு பின்னாடி மறுபடியும் நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. அதற்கு தயாராகும் வரையில வகையில் பெண்கள் எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. பெரியவங்க மட்டும் நான்கைந்து பேர் இருந்து சொற்பொழிவை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. குழந்தைகள் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழல்ல சொற்பொழிவாளர் பேச தொடங்குறார். அதாவது, உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் முதன்மையாக விளங்கக்கூடியவன் இறைவன், கடவுள் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு அந்த கடவுளை நாம் வழிபட வேண்டும் என்று சொல்லி பேச தொடங்குகிறார். அதாவது திருக்குமரன் திரு அவதாரம் என்ற தலைப்புல அந்த சொற்பொழிவானது நடைபெற்று வருகிறது.
அங்கு இருக்கக்கூடிய ஏராளமான குழந்தைகளில் ரவியும் ஒருத்தன். இந்த ரவி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதையுமே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு அருமையான குழந்தை. இந்த குழந்தை வந்து மூன்றாவது வகுப்பு படித்து வருகிறான். தற்பொழுது சொற்பொழிவெல்லாம் முடிந்ததுக்கு பின்னாடி வீட்டுக்கு போய் வழக்கத்துக்கு மாறா அமைதியாக உட்காந்துருக்கிறான். அப்பொழுது அம்மா வந்து, என்னடா செல்லம் அமைதியாக இருக்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அப்பொழுது ரவி கேட்டான், அம்மா இந்த உலகத்தில் எல்லாத்த விட ரொம்ப பெருசு யாரும்மா? அம்மா கொஞ்சமும் யோசிக்காம சாமி தான் என்று சொன்னாங்க. மறுபடியும் ரவி, அம்மா அந்த சாமி எங்கம்மா இருக்குது, கொஞ்சம் காட்டுமா என்று கேட்டான். அப்பொழுது திடீரென வெளியில் சலசலவென சத்தம் கேட்டது. முற்றத்தில் நீண்டிருந்த வேப்ப மரத்திலிருந்து இலைகள் எல்லாம் உதிர்ந்தன. சரி ரவி, வெளியில ஏதோ சத்தம் கேட்குது பாரு. வெளியே சென்று திரும்பிய ரவி, அம்மா காற்று அடிக்குதுமா என்று சொன்னான். எப்படி அது உனக்கு தெரியும்? அம்மா சத்தமெல்லாம் கேட்டுச்சு, அப்புறமா உடம்பு சில்லுன்னு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே காற்றை உன்னால் காட்ட முடியுமா என்று கேட்குறாங்க. அது எப்படிம்மா காட்ட முடியும்? ஆ, அதே மாதிரி தான் சாமியும், அதாவது கடவுளும் நம்மளால் உணரத்தான் முடியும், அதை காட்டெல்லாம் முடியாது. நீ மனசால நினைச்சு வணங்குனா சாமி உன்னால் உணர முடியும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. உடனே முழுவதுமாக அவனால் அதை புரிந்து கொள்ள முடியல. அந்த நேரம் பார்த்து வீட்டுக்குள்ளே துள்ளி குதித்து ஓடி வந்த ஒரு ஆட்டுக்குட்டி. அதை பார்த்து, இந்த ஆட்டுக்குட்டி இப்படி துள்ளி விளையாடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ரவி, அது உயிரோட இருக்குது, அதனால துள்ளி விளையாடுது அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி, அது உடம்புல உயிர் எங்க இருக்குது காட்டு பார்க்கலாம். அது எப்படிம்மா உயிர் தெரியும் இருக்கிறது? அது துள்ளி குதிச்சு விளையாடுறதுனால அது உயிரோடு இருக்குன்னு தெரியுது, உயிர் எங்க இருக்குன்னு தெரியாதே அப்படின்னு சொல்றான். உடனே அதுபோல தான் இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் முதன்மையா இருக்கக்கூடிய கடவுள், அதை அந்த இறைவனை உணரத்தான் முடியுமே தவிர நாமளால எங்கே இருக்கிறான் என்று காட்ட முடியாது அப்படின்னு சொல்லி அந்த ரவிக்கு அவங்க அம்மா அவங்களால முடிஞ்ச விளக்கத்தை சொல்கிறாங்க. ரவியும் ஏதோ ஓரளவு புரிந்தவனாக அங்கிருந்து கோவிலுக்கு செல்வதற்காக கிளம்பி செல்கிறான். இதைத்தான் வள்ளுவரும் தமிழ் எழுத்துக்கள் அத்தனைக்கும் அ என்ற எழுத்து முதன்மையாக விளங்குவது போல இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் இறைவனே முதன்மைய முதன்மையானவனாக விளங்குகிறான் என்று அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று குறிப்பிடுகிறார்.